வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் சரண சுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் தது வருஷப்படி பாடல் எண்ணூற்றி அறுபத்தி ஏழு மாலைதனில் வந்து என தூங்கும் கும்பகோணம் தத்து திருப்பூருக்கான இசைவழித்தை பழனியாண்டன் திருடும் கும்பகோணம் அவர் பெருமான் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. கும்பகோணத்தமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா. தானதன தந்த தானதன தந்த தானதன தந்த தனதான தானதன தந்த தானதன தந்த தானதன தந்த தனதான காலையில் எழுந்து உன் நாமமே மொழிந்து காதல் உமை மைந்த என ஓதி காலமும் உணர்ந்து ஞான வெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ கோலமுடன் அன்று சூர்படையின் முன்பு கோபமுடன் நின்ற குமரேச கோதையிரு பங்கின் மேவ வளர் கும்ப கோணநகர் வந்த பெருமாளே. மாலைதனில் வந்து வீதிதனில் நின்று வாசமலர் சிந்து குழல் கோதி மாலைதனில் வந்து வீதிதனில் நின்று வாசமலர் சிந்து குழல் கோதி வாரிரு தனங்கள் பூனோடு குலுங்க மால் பெருகி நின்ற மடவாரை மடவாரை சாலை வழி வந்து பொமவர்கள் நின்று தாழ்குழல்கள் கண்டு தடுமாறி தாகமயல் கொண்டு மாலிருள் அழுந்தி சாலமிக நொந்து தவியாமல் காலையில் எழுந்து உன் நாமமே மொழிந்து காதல் உமை மைந்த என ஓதி காலமும் உணர்ந்து ஞானவெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ கோலமுடன் அன்று சொற்படையின் முன்பு கோபமுடன் நின்ற குமரேச கோதையிரு பங்கின் மேவ வள கும்ப கோணநகர் வந்த பெருமாளே கும்ப கோணநகர் வந்த பெருமாளே காலையில் எழுந்து உன் நாமமே மொழிந்து காதல் உமை மைந்த என ஓதி காலமும் உணர்ந்து ஞானவெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ ஞானவெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ கும்ப கோணநகர் வந்த பெருமாளே காலையில் எழுந்து உன் நாமமே மொழிந்து காதல் உமை மைந்த என ஓதி காலமும் உணர்ந்து ஞான வெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ குமரேசா. குமரேசா கும்பகோணம் இருந்த பெருமாளே, காலையில் எழுந்து உன் நாமமே மொழிந்து காதலுமை மைந்த என ஓதி காலமும் உணர்ந்த ஞானவெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ. கோலமுடன் அன்று சூர்படையின் முன்பு கோபமுடன் நின்ற குமரேசன் கோதையிரு பங்கின் மேவாளர் கும்பகோண நகர் வந்த பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரசரம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர. கும்பகோணத்தமர் பெருமாளுக்கு அரோர. குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரசரம். எல்லாம் அல்ல பழனி பெருமானுக்கு அரோர அரோர அரோர. முருகா முருகா முருகா.